பெரியமானவர்களே கர்த்தராக இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன் இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்கள் ஆத்துமாவை அவர் பலப்படுத்துகிறார் நூற்றி ஒன்பதாவது சங்கீதம் முப்பத்தி ஓராவது வசனத்தை பாருங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று எளியவனுடைய ஆத்துமாவை ரட்சிக்கும்படி அவர் அவன் வலது பாரிசத்திலே நிற்பார் அநேக நேரங்களில் தேவனுடைய பிள்ளைகள் ரசிக்கப்பட்டவர்கள் தேவனுடைய வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் பாவம் செய்து விடும்பொழுது இருதயம் வாதிக்கப்பட்டு விடுகிறது குற்றப்பழியினால் பாதிக்கப்படுகிறாங்க அதனுடைய விளைவாக ஜெபிக்க முடியல வசனத்தை வாசித்து தியானிக்க முடியல தேவனை ஊக்கமாக தேட முடியாமல்லாம் போய் விடுகிறது இன்றைக்கி ஒருவேளை அப்படியாக உங்களுடைய இருதயம் வாதிக்கப்பட்டு இருக்குன்னு சொன்னாக்கா அந்த பாவத்தை மறைக்காமல் தேவனிடத்தில் மனம் திரும்பி அந்த பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிட மனதாக அவடத்துல மன்னிப்பை கேட்கும் பொழுது ஏசுக்கிறது ரத்தம் சகல பாவங்களின் கழுவி சுத்திகரிக்கிறது என்கிறதாக வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது சகல பாவம் சொல்லி சொல்லும் பொழுது அதில் எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் அதில் அடங்கும் அதில் தேவன் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார் என்கிறதாக வேத வசனம் சொல்லுகிறது ஆனால் அப்படி செய்தும் இன்னும் என்னுடைய இறுதியை வாதிக்கிறது இந்த இறுதியத்தில் குற்றப்பழி உண்டாகுகிறதுன்னு சொல்லி சொன்னால் முதலாவது ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் அது சாத்தான் கிரியை என்கிறதாக சாத்தான்தான் தேவனுடைய பிள்ளைகள் மேலே இரவும் பகலும் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறவன் என்பதாக வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம் பரிசுத்த ஆவியானவரும் நம்ம பாவம் செய்து விடும்பொழுது நம்முடைய பாவங்களை கண்டித்து அவர் உணர்த்துவார் ஆனால் நம்மை சிலுவைக்கு நேராக நடத்துவார் ஏசு கிறிஸ்துவ ரத்தத்தை நோக்கி பார்க்கும்படிக்காக செய்வார் நம்மை பாவங்களை அறிக்கை செய்து அதை விட்டுவிடும் மனதாக மன்னிப்பை கேட்கிறதுல அந்தமாரி காரியங்களில் பரிசு தாவினர் நம்மை நடத்தி அதில் ஒரு விடுதலையை உண்டாக்கி விடுவார் நமக்காக வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை சுதந்திரக்கும் படிக்காக பலப்படுத்தி விடுவார் ஆனால் சாத்தன் என்ன பண்ணுவான்னாக்கா அதை குற்றப்படுத்தி குற்றப்படுத்தி நீங்கள் தேவனை தேட முடியாதவர்களாக ஜபிக்க முடியாதவர்களாக வேதத்தை வாசிக்க முடியாதவர்களாக பண்ணி தேவன் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களை சுதந்திரத்து கொள்ளாதபடிக்கு தடை பண்ணி போட்டு விடுவான் ஆனால் நம்ம வாசித்த இந்த வசனம் சொல்லுகிறது அப்படியாக ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறவர்கள் நின்று எளியவனுடைய ஆத்மாவை படிக்காக தேவனனுடைய வலது பாரிசத்தில் நின்று கொண்டிருக்கிறார்னு சொல்லிட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய வலது பாரிசத்தில் அவர் நின்று கொண்டிருக்கிறார் நீங்கள் தான் அந்த எளியவன் எளியவன் சொல்லி சொல்லும்பொழுது தங்களுடைய சொந்த பலத்தை நம்பாமல் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறவங்க தேவனுடைய வசனத்தை சார்ந்து கொண்டிருக்கிறவங்க தேவனுடைய உதவியை நாடுகிறவர்கள் அவர்கள் தான் அந்த எளியவர்கள் அவர்களுடைய வலது பாரிசத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நின்று கொண்டிருக்கிறாராம் நின்று கண்டு கொண்டு அங்கே என்ன செய்கிறார் அப்படி என்கிறத ஜக்கரியா புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தில் அற்புதமாக ஒரு கோர்ட்டு காட்சியைப் போல பரிசுத்த ஆவி என்னவர் நமக்கு அங்கே விளக்குகிறார் அங்கு தேவனுடைய எரிசிலை மாளியத்தை கட்டுமடிக்காக பாபில் ஒன்றிலிருந்து வந்திருந்த யோசுவா என்கிற ஆசாரியன் அங்கே தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறது போலவும் அவன் வந்து அழுக்கான வஸ்திரத்தை தரித்துக்கொண்டு கொண்டு நின்று கொண்டிருக்கிறான் அப்போ சாத்தான் அவன் பக்கத்தில் நின்று கொண்டு குற்றப்படுத்தி அவனை வாதித்து கொண்டிருக்கிறான் அதனுடைய விளைவாக இந்த ஆசாரியனாகிய யோசுவா தேவனுடைய ஆலயத்தை கட்டுகிறதில் உற்சாகமாக அதை செய்ய முடியாதபடிக்கு மனதில் தடைபட்டு போயிருக்கிறான் ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கு நின்று கொண்டு சாத்தானை கடிந்து கொள்கிறான் ஆண்டவர் சொல்லுகிறார் இவன் என்னுடைய இரத்தத்தினால நரக ஆக்கினிலிருந்து மீட்கப்பட்டவன் இவனுடைய அழுக்கு வஸ்திரமாகிய அந்த பாவத்தை நானே கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்து என்னுடைய கீழ்ப்படிதல் என்னுடைய நீதியையே நீதியின் வஸ்திரமாக நான் அவனுக்கு உடித்து விட்டேன் என்னுடைய பரிசுத்தத்தையே அவனுடைய தலையின் மேலே பாகையாக நான் வைத்து விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாத்தானை கடிந்து கொள்கிறார் தம்முடைய ஊழியக்காரனாகிய யோசுவாவை அவர் பலப்படுத்துகிறார் அதனுடைய விளைவாக யோசுவா பலனடைந்து தேவனுடைய ஆலயத்தை உற்சாகமாக அவர்கள் கட்டி முடிக்கிறார்கள் இன்றைக்கு அதையே தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்கிறார் உங்களுக்கு விரோதமாக சாத்தான் எழும்பி உங்களுடைய ஆத்மாவை வாதித்து ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும் பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே எழும்பி அவனை கடிந்து கொண்டு அவர் துரத்துவார் ஆகையினால நான் பாவத்தை செய்துவிடும் பொழுது அது தாமதமில்லாமல் மறைக்காமல் தேவனிடத்தில் அறிக்கை செய்துவிட்டு விட்டுவிட மனதாக அவரிடத்தில் மன்னிப்பை கேட்கும் பொழுது ஏசு கிறிஸ்துடைய ரத்தம் மெய்யாகவே என்னுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறது ஆகியனால சாத்தானே நீ என்னை குற்றப்பழிக்குள்ளாக வாதிக்க முடியாது இயேசுவின் நாமத்தினால உன்னை கடிந்து துரத்துகிறேன் ஏசு கிறிஸ்துடைய ரத்தத்தினால நான் நீதிமானாக இருக்கிறேன் நான் அவருடைய பிள்ளையை கீழாக இருக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது அந்த சாத்தான் உங்களை விட்டு ஓடியே போய் விடுவான் நீங்கள் உற்சாகமாக ஆவிக்குரிய பலிகளை செலுத்தக்கூடிய ஆசாரியர்களாக தேவனை துதிப்பீங்க அவருடைய வசனத்தை வாசிப்பீங்க அவருடைய ஊழியத்தை செய்ய நீங்கள் பலன் அடைவீர்கள் தேவன் உங்களை நீதிமானாக பார்க்கிறார் ஏதோ பாவங்கள் மன்னிக்கப்பட்ட பழைய பாவியாக உங்களை பார்க்காமல் தம்முடைய குமாரனை பார்க்கிறது போலவே பரிசுத்தம் உள்ளவர்களாக நம்மை பார்க்கிறார் தேவன் உங்களை எப்படி பார்க்கிறாரோ அதே போல் நீங்களும் உங்களை பார்க்க நீங்கள் பழகி கொள்ளும் பொழுது அப்படியான சாத்தானுடைய தடைகளை அவன் கொண்டு வரக்கூடிய வாதைகளை அவன் பேசக்கூடிய சத்தத்தை நீங்கள் எதிர்த்து நிற்பீங்க கர்த்தருக்கு ஆவிக்குரிய பலிகளை உற்சாகமாக செலுத்தி அவருக்கு பிரியமாக நீங்கள் நடந்து அவருடைய நீதியின் பாதையில் நீங்கள் நடந்து அவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் சுதந்திரத்து கொள்வீர்கள் அதை விசுவாசிக்கிறீங்களா சேர்ந்து நாம் ஜெபிக்கலாமா எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவை எங்களோடு கூட இணைந்து ஜபிக்கிற பிள்ளைகள் எந்த விதத்தினாலையும் அவர்கள் இறுதியும் பாதிக்கப்பட்டு குற்றப்படியினால் பாதிக்கப்பட்டு சாத்தான் அவர்களுக்கு விரோதமாக போராடி கொண்டிருந்தாலும் நீர் அவர்கள் வலது பாரசத்தில் நின்று அந்த சாத்தானை கடிந்து கொள்ளுகிறபடியினால நாங்களும் தைரியம் அடைந்து அந்த சாத்தானை நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம் வசனத்தில் சொல்லியிருக்கிறபடியே நாங்கள் பாவத்தை அறிக்கை செய்து பொழுது சகல பாவங்களையும் கழிவு நீர் சுத்திகரித்து விடுகிறதுல உண்மையும் நீதியும் உள்ள தேவனாக நீர் இருக்கிறீர் உம்முடைய பார்வையில் நாங்கள் வெளியேறப்பட்டவர்களாக உம்முடைய பிள்ளைகளாக நீதிமான்களாக ஆக்கப்பட்டவர்களாக உம்முடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று அனுபவிக்கத்தக்கதான தகுதியான ஸ்தானத்தில் நிற்கிறவர்களாக நீர் எங்களை ஆக்கியிருக்கிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்படியே நாங்களும் எங்களை பார்த்து உமக்கு ஆவிக்குரிய பலிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் செலுத்தி உம்மை துதிக்கிறோம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் பிதாவே ஆமேன்